எல்லாருக்கும் வணக்கம். தனுசுல பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றது இந்த உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ஏப்ரல் மாதம் அப்படின்றது தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ரொம்ப மோசமான மாதமெல்லாம் கிடையாது. நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொன்னோம்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ரமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான விஷயங்களும் சில பேருக்கெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். தசாபுத்தி சரியில்லாதவங்க, ஜாதகம் பலவீனமானவங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் தான் எல்லாருக்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நடந்துக்கணும். அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படக்கூடிய எண்ணங்களை தவிர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றதுக்காக நீங்கள் அங்கே வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு சொல்ல வரல. இங்கே எப்படி வேலையில் பிரச்சனைகள் இருந்ததோ இதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் இருந்துக்கணும். மேரேஜுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறமா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தாங்க. உங்களுக்கு பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்கள் ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தனுசில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த டெலிவரி நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாகவே கிடச்சிரும். பண விஷயங்களில் எடுத்துக்கிட்டோம்னா தனுசில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையக்கூடிய வாய்ப்பெலாம் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய பணத்தை நல்ல முறையில் செலவு பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். இன்னும் சில பேருக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கோம். சில பேர் வண்டி வாகனங்கள் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதும் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பெலாம் இருக்குது தான். எதிர்பாராத செலவுன்னா சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். ஸோ அந்த பண விஷயங்களில் செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்து உடல்நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தில் தான் ரொம்பவே கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு மாதம் இது. டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கும் கொஞ்சம் அடிக்கடி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்துலேயுமே ஓரளவுக்கு பரவாயில்ல தான், ஒன்றும் பெரிய அளவுலலாம் பிரச்சனைகள் இருக்க மாதிரிலாம் இல்லை. உங்களோட முன்கோபத்தால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையுமே நீங்கள் அந்த ஒரு முன்கோபம்ன்றதை தவிர்த்துக்கணும். நீங்களே சும்மா இருந்தீங்கனாலும் அந்த முன்கோபம் அப்படின்றது ஏற்படும் போது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறீங்க, என்ன பேசுகிறீங்க அப்படின்றத வந்து கவனிக்காமல் விட்ருவீங்க. அது மூலமாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதே மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது தான். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டுறாதீங்க.
இந்த புண்ணிய ஸ்தலங்கள்னாலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, கோவில் குளங்கள், அங்கெல்லாம் போயிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தில் சில பேருக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கோவில் குளங்களுக்கு, குலதெய்வம் கோவிலுக்கெலாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஏப்ரல் மாதம் அப்படின்றது உங்களோட முன் கோபம், அப்புறம் வந்து இந்த செலவு விஷயங்களை பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை தான் அதிகமாக ஏற்படுத்தும் உங்கள் மனசில். நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், வேண்டான்னு சொல்லலை நான், அதெல்லாம் நல்ல விஷயம்தான். முதல் நீங்கள் உங்களை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள், அதுக்கப்புறமா நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதெல்லாம் பண்ணுங்கள், அதில் ஒரு தவறும் கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டு அது மூலமாக எதுவும் தேவையில்லாத கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வளர்த்துக்காதீங்க. ஸோ தனுசில் பிறந்திருக்கவங்க கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.